Ante lingua gloriosi.
Veritas Tamil பணி நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அன்பார்ந்தவர்களே, தவக்காலம் ஒரு வாழ்வின் அனுபவம் என்கின்ற தலைப்பில் நாம் தியானித்து வருகின்றோம். 3 வெள்ளிக்கிழமைகள் கடந்து விட்டோம். தோ 4வது வெள்ளிக்கிழமை. இதே ஒரு தலைப்பை நாம் மீண்டும் தியானிப்போம். தவக்காலம் என் வாழ்வின் அனுபவமாக மாறியிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியை கேட்பான். நமது பங்குகளிலே தவக்கால தியானங்கள் என்று நடந்திருக்கலாம். திரியாத்திரை என்கின்ற புனித பயணங்களை நாம் மேற்கொண்டிருக்கலாம். இதெல்லாம் என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டிருக்கின்றதா? என்னையும் இயேசுவை போல மாற்றியிருக்கின்றதா? இயேசுவின் பாடுகளில் என்னை பங்கெடுக்க வைத்திருக்கின்றதா? அல்லது இயேசுவின் பாடுகளில் ஏதாவது ஒரு துளி அனுபவத்தையாவது இந்த தவக்காலம் எனக்கு கொடுத்திருக்கின்றதா? இந்த ஒரு கேள்வியோடு இந்த நாள் சிந்தனையை துவங்குவான். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் பாடுகளில் இயேசுவோடு நெருங்கி இருந்தவர் யார் என்றால், விவிலியத்தில் நாம் பார்க்கின்ற ஒரே ஒரு கதாபாத்திரம் மகதலா நாட்டு மரியா, மகதலேன் மரியா, மகதலேன் என்ற ஊரை சார்ந்த மரியாதான். இவள் இயேசுவின் சிலுவையின் அடியில் இருந்தாள் என்பதை தான் 4 நற்செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள். இயேசுவின் சிலுவையில் அடியில் மட்டும் இவள் இருந்தவள் அல்ல, இயேசுவின் பணிவாழ்விலும் இயேசுவோடு பயணித்தவள் என்பதை லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 3ஆம் இறைவசனம் சொல்கின்றது. இயேசுவின் பெண் சீடத்திகளுள் இவளும் ஒருவர் என்பதை குறிப்பிடுகின்றது. ஆக இயேசுவை நெருங்கி பின்தொடர்ந்தவள், இயேசுவின் போதனைகளை மகிழ்ச்சியோடு கேட்டவள், இதெல்லாம் விட மேலாக இயேசுவின் அன்பை அனுபவித்தவள். எவர் ஒருவர் இயேசுவின் அன்பை அனுபவித்திருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோருமே இந்த மகதலா மரியா போல்தான் இயேசுவின் பாடுகளில் அவரோடு கூட இருப்பார்கள். இயேசுவின் அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் உணராதவர்கள் இயேசுவுக்கு துன்பம் என்று வந்தவுடனே இயேசுவை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். இதை தானே நற்செய்தியில் பார்க்கின்றோம். எத்தனை நபர்கள் இயேசுவிடத்திலே வந்து தங்கள் உடலிலே சுகம் பெற்றார்கள். அவர்கள் உடலில் பற்றி கொண்டிருந்த தீய ஆவிகளிலிருந்து விடுதலை பெற்றார்கள். எத்தனை பேர் இயேசுவால் வயிறார உண்டார்கள். ஆனால் அவர்களெல்லாம் எங்கே? ஆனால் இவள் இயேசுவிடத்திலிருந்து ஏதாவது பெற்றாளா என்றால் என்ன சொல்வான்? மற்றவர்களை விட அதிகமாக பெற்றாள். இயேசுவின் அன்பை, இயேசுவின் இரக்கத்தை, இயேசுவின் மன்னிப்பை. அன்பார்ந்தவர்களே, இன்று கிறிஸ்தவர்கள் என்றால் கடவுளை தேடுகின்றவர்கள். எதற்காக தேடுகின்றார்கள்? எனக்கு அற்புதங்கள் நடக்காதா? என் ஜெபங்கள் கேட்கப்படாதா? என் குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்படாதா என்ற ஒரு சுய எண்ணத்தில் தேடுகின்றார்களே தவிர, இயேசுவின் அன்பை உணர்ந்ததற்காக, இயேசுவின் இரக்கத்தை அனுபவித்ததற்காக, இயேசு என்னை மன்னித்தார், என்னை புதிய வாழ்விற்குள் அவர் மாற்றியிருக்கின்றார் என்ற அனுபவத்திற்காக இயேசுவை தேடுகின்றவர்கள் இன்று மிக மிக குறைவு. அன்பார்ந்தவர்களே, தவக்காலம் ஒரு வாழ்வின் அனுபவம். இந்த மகதலா மரியாவுக்கு இயேசுவின் வாழ்க்கையும் மிகவும் சிறப்பாக இயேசுவின் பாடுகளும் அவளின் வாழ்க்கையின் அனுபவம். பாருங்கள், இயேசுவோடு உடன் பயணித்தாள், இயேசுவின் பணிவாழ்வில் இருந்தாள், இயேசுவின் சிலுவை பாதையில் அவளும் பயணித்திருப்பாள். இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை பார்த்தாள், இயேசு இறந்ததையும் பார்த்தாள், இயேசு அடக்கம் செய்யப்பட்டதையும் பார்த்தாள். ஆக இயேசுவின் பாடுகளில் நெருங்கிய ஒரு தொடர்புடையவள், இயேசுவின் பாடுகளை தனது மனதிலே அனுபவித்தவள் என்றால் இந்த மகதலா மரியா. ஆகவேதான் இயேசு வெள்ளிக்கிழமை இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். வெள்ளிக்கிழமை இரவு அவளுக்கு உறக்கமில்லை. சனிக்கிழமை ஓய்வு நாள், இயேசுவை பார்க்க முடியவில்லையே, இயேசுவின் உடலுக்கு மரியாதை செய்ய முடியவில்லையே என்ற வருத்தம். சனிக்கிழமை இரவும் அவருக்கு உறக்கமில்லை. காரணம் இயேசுவின் அன்பு. என்னை அன்பு செய்த நபர் என்னை விட்டு போய்விட்டாரே, அவரை போல இனி என்னை யார் அன்பு செய்வார் என்ற ஒரு கேள்வி மகதலா மரியாவுக்கு இருந்தது. அந்த அன்பின் தூண்டுதல் தான் இந்த மூன்றாம் நாள் விடியற்காலை கருக்கல்லில் எழுந்து ஓடுகின்றாள். வெளிச்சமில்லை, இன்னும் இருள் படர்ந்திருக்கின்றது. கல்லறையை நோக்கி தன்னந்தனியாக ஓடுகின்றாள் இறந்த இயேசுவை பார்ப்பதற்கு. ஆனால் நிகழ்ந்த அனுபவம் என்ன? இறந்த இயேசுவை தேடிச் சென்றாள். ஆனால் அவள் கண்டது உயிர்த்த இயேசுவை. அனுபவம்.
கிறிஸ்துவின் பாடுகளில் நாம் அனுபவிக்காத வரை கிறிஸ்துவின் உயிர்ப்பின் அனுபவத்தை எந்த கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் பெற முடியாது என்பதை தான் மகதலா மரியா நமக்கு சித்தரிக்கின்றாள். அவளின் வாழ்க்கை அனுபவம் நமக்கு கிடைக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இயேசு மகதலா மரியாவை அன்பு செய்தார் என்பதும் உண்மை, மகதலா மரியா இயேசுவை அன்பு செய்தார் என்பதும் உண்மை. மகதலா மரியா இயேசுவை அன்பு செய்தார் என்றால் எந்த நிலையில் அன்பு செய்தார் என்றால், என் ஆண்டவரே என்ற நிலையில் அன்பு செய்தார். இது ஏதோ நண்பனுக்குரிய அன்பு அல்ல, அதையும் தாண்டி இறைவனுக்குரிய அன்பு. அத்தகைய அன்பில்தான் உயிர்த்த இயேசுவை அவள் பற்றி இறுகிக் கொண்டாள் என்று விவிலியம் சொல்கின்றது. ஆகவே தான் இயேசு சொன்னார், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இறைவனை அன்பு செய்ய வேண்டும் என்றால் இத்தகைய மகதலா மரியாவை போல அன்பு செய்ய வேண்டும். இந்த தவக்காலம் என்பது நம் வாழ்வின் அனுபவமாக இருக்க வேண்டும். எத்தகைய அனுபவம்? நான் இயேசுவை எந்த அளவிற்கு அன்பு செய்திருக்கின்றேன், அந்த அன்பை நான் எப்படி வெளிப்படுத்தி இருக்கின்றேன். மகதலா மரியா எப்படி வெளிப்படுத்தினாள்? இயேசுவின் துன்பத்திலே உடன் இருந்தாள். இயேசுவின் துன்பத்தில் அவளும் பங்கு கொண்டாள். இயேசுவின் துன்பம் உடல் அளவிலும் மனதளவிலும் இருந்தது, உண்மைதான். ஆனால் மகதலா மரியாவின் அந்த அன்பு தன் உள்ளத்திலே இயேசுவின் பாடுகளை அனுபவித்த அன்பு. இன்று இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் இயேசுவை போல துன்பப்படுவது இல்லை. மிகவும் சிறப்பாக நமது நாட்டிலே, தென்னிந்தியாவிலே இயேசுவை போல துன்பப்படுவதில்லை. ஒரு சில நாடுகளில் இயேசுவுக்காக பலர் இன்னும் துன்பப்படுகின்றார்கள், உடல் ரீதியாக துன்பப்படுகின்றார்கள். ஆனால் இயேசுவின் பாடுகள் என்றாவது நம் உள்ளத்தை பாதித்திருக்கின்றதா? அந்த ஒரு துயரத்தை கொடுத்திருக்கின்றதா? என்னை அன்பு செய்கின்ற இந்த இயேசு இப்படி குற்றுயிருமாக குலை உயிருமாக வேதனைப்படுகின்றாரே என்கின்ற வருத்தம் நம்மிலே ஏற்படுத்தி இருக்கின்றதா? இதனால் இயேசுவை இன்னும் அதிகமாக மகதலா மரியாவை போல தேடக்கூடியவர்களாக நாம் மாறி இருக்கின்றோமா என்பதை இன்றைய நாளில் சிந்திப்போம். ஆக தவம் என்பது காலம் மட்டுமல்ல, இது நமது வாழ்வின் அனுபவம். மகதலா மரியாவுக்கு அந்த அனுபவம் கிட்டியது. அந்த அனுபவத்தினால் முதல் நபராக உயிர்த்த இயேசுவை சந்தித்தாள். திருத்தூதர்களுக்கெல்லாம் திருத்தூதராக அவள் உயர்த்தப்படுகின்றாள். திருத்தூதர்களுக்கே நற்செய்தியை எடுத்துச் செல்பவர்களாக மாறுகின்றாள் இந்த மகதலா மரியா. இயேசுவின் பாடுகளில் பங்கு கொள்கின்றவர்களுக்குத்தான் அத்தகைய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கின்றது. கிறிஸ்தவர்களாகிய நாம் பேரளவில் கிறிஸ்தவர்களாக இருந்துவிட்டால் போதாது, உடை அளவில் கிறிஸ்தவர்களாக இருந்துவிட்டால் போதாது, வழிபாட்டு அளவில் கிறிஸ்தவர்களாக இருந்துவிட்டால் போதாது, பாரம்பரியத்தின் அளவில் கிறிஸ்தவர்களாக இருந்துவிட்டால் போதாது, மாறாக அனுபவத்தின் அளவில் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் இந்த தவக்காலம். இந்த தவக்காலம் நம் ஒவ்வொருவரின் வாழ்வின் அனுபவமாக மாறட்டும். அந்த அனுபவம் நம்மை பண்படுத்தட்டும். அந்த அனுபவம் நம்மை இறைவனோடு நெருங்கிய உறவில் இணைக்கட்டும். அந்த அனுபவத்தை நாம் பிறரோடு பகிர்பவர்களாக, அந்த அனுபவம் நம்மை இன்னும் மேலான கிறிஸ்தவர்களாக செதுக்கக்கூடியவர்களாக இருப்பதை குறித்து தொடர்ந்து தியானிப்போம். இந்த பயணத்தை தொடருவோம்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.